2025ஆம் ஆண்டில் ஒவ்வொரு ராசிக்கும் குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கான வாய்ப்பு மற்றும் கிரக அமைப்புகளின் விரிவாக பார்க்கலாம். 1. மேஷ ராசி. வெள்ளி கிரகமான சுக்கிரனும் பொறுப்பானது. 2025ஆம் ஆண்டில் சுக்கிரன் உங்கள் ராசியில் நேர்மறை பாதிப்பை ஏற்படுத்தும். இது குழந்தை பெற்றெடுப்பதற்கு உதவும். 2025ஆம் ஆண்டு சனி மற்றும் புதன் கிரகங்கள் மேஷ ராசி ராசிப்படையில் பரிபூரணமாக உள்ளன. உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல விளைவுகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. சுக்கிரனுக்கான பூஜை சுக்கிர தைரியஸ்ரீ மந்திரம் ஜபம் செய்து வழிபடுங்கள். இவைகளை பரிகாரமாக செய்யுங்கள். பார்வதி தேவி மற்றும் தேவநாயகனை வழிபடுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய ஜப மந்திரம் பஞ்சமுக சதாசிவாய நம. 2. விருச்சிக ராசி. சனி, ராகு, கேது ஆகியவை இந்த ராசி குறிக்கோளாக உள்ளன. இந்த கிரகங்களின் ஒருங்கிணைந்த பயன்முறை 2021ஆம் ஆண்டில் குழந்தை பாக்கியத்தை உருவாக்கும் வாய்ப்புகளை கொடுக்கின்றன. மங்களாதிபதி குரு சன்னதி வழிபாடு செய்யவும், ராகு கடவுளுக்கு இரவு நேரத்தில் சென்று வழிபாடு செய்யவும். பரிகாரம் செய்யுங்கள். அஞ்சநாயகன் மற்றும் பிரம்மபூர்ணி தேவியை வழிபடுங்கள். நீங்கள் ஜெபித்த வேண்டிய ஜெப மந்திரம் ஓம் சர்ப்ப கன்யானமோ ஓம் சர்ப்ப கன்யானமோ. 3. சிம்மராசி. சிம்மராசி. சூரியன், மங்கு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசியில் அமைந்துள்ளன. இது கணவன் மனைவியின் உறவை வலுப்படுத்தி புதிய குடும்ப உறுப்பினர்களை வரவேற்க உதவும். சூரியன் வலுவூட்டும் பொழுது உங்கள் முயற்சிகளில் அதிகம் மேம்பாடு உண்டாகும். கருப்பு நிற கற்கள் தோஷ நிவர்த்திக்காக கருப்பு உளுந்து, கருப்பு சுண்டல், கருப்பு கம்பு போன்ற கருப்பு நிற உணவுப் பொருட்கள் அல்லது கீரைகள் பரிசாக வழங்க வேண்டும். சூரியனுக்கு வழிபாடு செய்யவும், திவ்ய கணபதியின் கவசம் செய்யவும். நீங்கள் ஜெபிக்க வேண்டிய ஜெபமந்திரம் ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹோம் சூர்யாய நமம். ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹோம் சூர்யாய நமம். 4. மகர ராசி. சனி மற்றும் வாகனாதிபதி மங்களனை அங்கு உள்ளதால் மக்கள் தனது குடும்ப வாழ்க்கையை வலுப்படுத்த பல சாதனைகளை பெற்றுக்கொள்கின்றனர். சனி மிகவும் பலமாக அமைந்துள்ளதால் குடும்பத்துடன் இழந்திருக்கும் தொடர்புகள் மீண்டும் சரியாகும். அதாவது நீங்கள் பரிகாரங்கள், தோஷ நிவாரணம், பூஜை, ஜபம், தானம் போன்றவை செய்வது மட்டுமல்ல, அவற்றில் முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் அதன் பலனும் கிடைக்கும். மகாகால புருஷ் மற்றும் அமுதா தேவியை வழிபடுங்கள். நீங்கள் ஜெபிக்க வேண்டிய ஜெபமந்திரம் ஓம் காயத்தாராய நம. மீதமுள்ள 8 ராசிகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.